Hello friends, welcome to collar mic.
அனைவருக்கும் வணக்கம். இது Collar Mic channel. சேனலில் பார்க்குற நீங்கள் சப்ஸ்கிரைபர்ஸ் மட்டும் சேனலில் பாருங்க. ஏன்னா வந்து வியூஸ் கொஞ்சம் கம்மியாக போகுது. உங்களோட கருத்து என்னவோ சீக்கிரம் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. நாங்கள் பேசுறது சரியா தவறாங்க.
ஓகே, இப்போ ஆரம்பிச்சிடலாம். அதாவது
Tirupati யில் நம்ம தலை தரிசனம் நடந்திருக்கு. தலைன்னு சொல்லணும், Ajith Kumar சொல்லணும்.
அவரு ஒரு மனிதனுங்க. அது இன்னைக்கு நல்ல நடிகர்கள் என்ன சொல்றேன்னு தெரியல.
ஆமாம், எனக்கு தெரிஞ்சு யாருமே அவர் கிட்டவன்னு இருந்த அந்த மாதிரி நடிகர்.
எனக்கு வந்து அது எனக்கு கூட்டம் வாங்கடா வாங்கடான்னு சொல்லிட்டு கூட்டத்தை உசுப்பேத்தி விடுற நடிகர்களை பார்த்துருப்பீங்க.
ஆமாம்
உசுப்பேத்தினு உம்முன்னு போகணும்னு சொல்லிட்டு அவரே உசுப்பேத்தி விடுவார்.
ஆமாம், அதுவும் சொல்லுங்க.
அவருக்கு மத்தியில இவர் உசுப்பேத்தினாலே அவரு கோவப்படுற ரசிகர் மேல அன்பான கோவப்படுறாரு. அந்த ரசிகர் ஏத்துக்கிறாங்க.
ஆமாம், இப்போ ஏன்னா இப்போ 2 நாளைக்கு முன்னாடி வந்து 2 நாளைக்கு நேற்று வந்து Tirupati க்கு போய் அஜித் சார் போயிருக்காரு.
அஜித் சார் போயிருக்காரு, சில ஃபேன்ஸை பார்த்துருக்காங்க.
அங்கே உள்ளவங்கெல்லாம் ஃபேன்ஸ் எல்லாம் வந்து கத்திருக்காங்க, தலை தலை அதெல்லாம் கத்தாதீங்க, இது கோயில்னு சொல்றாரு. இன்னொருத்தர் பேசியிருக்காரு, சத்தம் சத்தம் பேசியிருக்காரு. அவர்கிட்ட கத்தாதீங்க, இது கோவில், இது அந்த மாதிரிலாம் பேசாதீங்க கொஞ்சம் சொல்லிட்டு வந்திருக்காரு.
இப்ப
அது எல்லாத்துக்குமே ஒரு வாய் பேச காது வாய் பேசாதுன்னு ஒரு அழகாக கூட்டு வந்து செல்ஃபி எடுத்துட்டு போறாரு.
இது மனித தன்மையா?
அது இப்போ ரீசெண்டாக வந்து இன்னொரு போஸ்ட் கூட அவங்க வீட்டுல இருந்து போட்டிருந்தாங்க. ஒரு பச்சை குத்துற மாதிரி ஒரு கடவுள் போட்டு பச்சை குத்துற மாதிரி இருக்கு. அதை பார்த்துட்டு இந்த டிவி காரணம் என்னத்தமா ரொம்ப அடிக்க ஆரம்பிச்சோம்.
அதுங்க நடிகர்கள் யார வேணாலும் இன்னைக்கு அஜித் சாரே சொல்லியிருக்காரு, நடிகர்களை எங்களை வாழ்க வாழ்கன்னு சொல்லிட்டு சொல்றீங்களே, நீங்க எப்போ வாழ்க எப்போ சொல்லியிருக்காங்க.
அதான் சொல்லுங்க.
அதுக்கு உதாரணமா ஒரு மனுஷன் வாழ்ந்துட்டு இருக்காருன்ற ஒரு பெரிய ஆச்சரியமா இருக்கு. ஏன்னா இன்னைக்கு சினிமா மோகத்துல அரசியலுக்கு போறாங்க, அங்க வராங்க, இங்க போறாங்க, எனக்கு இவ்வளவு மாசு இருக்குன்னு காட்டி கொடுக்க நடிகர்ல நான் மத்தியில இன்னைக்கு உண்மையிலுமே அஜித் சார்னா வெளில வந்தாருன்னா கூட்டம் கூடும்.
ஆமா, அவர்லாம்
ஆனா அவர் சொல்ற கூட்டம் எப்படின்னா, நீ வராதயானா வராது.
ஆமா
அது வந்து பக்குவம் அடைஞ்ச கூட்டம்.
அவர்லாம் நினைச்சாருன்னா மாத்தி விட்டுரு போயிடலாம். ஆனா கம்முன்னு இருக்காரு அவரு.
தமிழ்நாடு அரசியலே மாத்திடலாங்க உண்மையிலுமே.
ஆமா,
ஆனா வேணாம், உண்மையாங்க நடிகர் இல்லைங்க, தயவு செஞ்சு நல்லவங்க மனுஷன் யாரும் அரசியலுக்கு வராதீங்க. வாங்க, நல்லவங்க வரணும். ஆனா அந்த எதிர்த்துன்னு கரெக்டான போராடக்கூடிய தன்மையில இருக்கணும்.
மக்கள் பிரச்சனையை பேசுறான் பாரு, அரசியல் அரசியல் பண்ண அவன் தான் மேல வரணும். நடிகர்கள் சினிமாவில இருந்து டேட்டா நடிக்க வரக்கூடாது, நடியில இருந்து வரணும் நீ மேல.
சரி, இப்ப இவர் பாருங்க, அஜித் சார் நேற்று வந்திருக்காரு, வந்து கூப்பிட்டு அந்த ரசிகருக்கு அட்வைஸ் பண்ணி கத்தாதீங்கப்பான்னு சொல்றாங்க, கேட்கறாங்க. ஆனா அங்க என்ன பண்றாங்க கூட்டம்?
கத்தாதீங்கன்னா கத்தணும் போல, கத்துற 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 மரத்துல ஏறாதீங்கன்னா ஏறணும் போல, ஏறுடா ஏறுடா அப்படிங்கிற மாதிரி வேணாம்.
ட்ரெயின் வெல் ட்ரெயின்டு, நீங்க செய்யாதெல்லாம் செய்யணும்.
அதான்
என்னங்க இது நகரிகம்? சரி, நம்ம சொல்ற விஷயம் என்னன்னு காத்து கேட்டீங்கன்னா, நடிகர்கள் பின்னாடி எப்பவுமே ஒரு அரசியல் ரீதியா பின் தொடராதீங்க. அது எவ்வளவு பெரிய ஆபத்துன்றதை இன்னைக்கு தெரியாது, காலகாலமா தொன்று தொட்டு தான் வந்துட்டு இருக்கு. ஏன்னா இப்ப ஒரு
இப்ப நடிகர் பின்னாடி போனாலும் தானே நீ ஒருத்தர் முளைச்சு வந்திருக்காரு.
அவரை விடுங்க, ஒரு கதையை சிம்பிளா கேளுங்களாங்க. ஒரு நடிகர் வரலாங்க, ஒரு நடிகர் ஒன்றும் தப்பான ஃபீல்டு ஒன்றும் கிடையாது, வரலாம்.
அதுவும் நான் சொல்றேன்.
ஆனா மக்களுக்காக நீ என்ன குரல் கொடுக்குறன்றது இருக்கு.
அதான் நீ நான் வரவே சொல்லுறேன், நீ சரியா வரியா தான் மேட்ரு. இங்க
ஆமா, சரி ரைட்டு. நாங்க ஒன்று
கமலஹாசன் ஐயா மாதிரி வந்து மாற்றத்துக்கு வந்தேன்னு சொல்லிட்டு இப்ப நீ ஒரு எம்பியாக ஓடி போய் உட்காந்துக்கிட்டீங்கன்னா நியாயமா இருக்கும் அது?
இப்ப நம்ம கமலஹாசன் சாரை பத்தி
இதே இப்ப நீ வந்திருக்க, விஜய் வந்திருக்காரு, பிஜேபி கூட ஏடிஎம் கூட சேர்ந்துட்டு உட்காந்துக்கிட்டீங்கன்னா அப்ப யாரு தானே மக்களுக்கான அரசியல்வாதி, நீ யாருக்கு எதிர்த்து நீங்க போராடுற அப்படின்னு கேள்வி கேட்கிற மாதிரி இருக்கு. ஏன் நடிகர்கள் தான் இந்த மாதிரி பண்றாங்க.
தெரியுதுங்களா இதெல்லாம்
வேற எந்த துறையிலுமே ஒரு ஐபிஎஸ் அதிகாரியோ என்ன சொல்ற ஒரு ஒரு விவசாயியோ மேல அரசியல் பண்ணி இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கல.
எங்களுடைய இல்ல நான் என்ன கேட்கிறேன்னா, நடிகர் தான் வராங்க.
நடிகர்கள் தான் மோகம் பிடிச்சி வராங்க.
நீங்க சொல்ற நியாயமான விஷயம்.
தான்
நடிகர் வராங்க. நாங்க என்ன கேட்கிறோம், ஏன் படிச்சவங்க யாரும் அரசியலுக்கு வர மாட்டாங்க, எதிர்த்துக்க மாட்டாங்க?
எந்த ஒரு அரசுக்கு அரசு அதிகாரியுமே வேலையை விட்டுட்டு இங்க அரசியல் பண்ண வரல.
அப்படியே வந்தாலும் அவங்கள மக்கள் நம்பாது.
நம்பாது. அது நடிகர்கள் தானே.
நடிகர் ஒண்ணும் இல்லைங்க. நடிகர் என்ன பண்றாங்க, சினிமால நின்று போராட்டம் பண்றாங்களா, அது பண்றாங்களா, அவங்க சினிமா மட்டும் தான் நடிப்பானோ.
இதே பாரு, என் ஆளு ஒருத்தன் எடுக்கிற படமெல்லாம் ப்ரெஸ் மீட் இருக்கும், தேவைப்பட்டு ப்ரெஸ் மீட்டே கொடுக்க மாட்டான்.
ஐயோ வானாங்க அப்பா. அந்த அந்த ஆளை பத்தி பேசினாலே நார்மல் வீடியோ கூட கோவமான வீடியோவா மாறிடுது. என்ன காரணம்னா, ரொம்ப மரியாதை இருந்துச்சுங்க. ஒரு டைம்ல ஒரு நாள் ரொம்ப மாஸ் நடிகர், மரியாதை நடிகர் மத்தியில இன்னைக்கு இவரை பார்த்தாலே வெறுப்பு உணர்ச்சி வருது.
ஆமா, ஏ அவரை விடுங்க, அவரை பார்த்து நம்ம ஏன் பார்க்க போறோம்?
என்னடா மக்களை பத்தி இவ்வளவு கோவம் வர ஆரம்பிச்சுக்கிட்டு.
நம்ம நண்பர் Ajith Kumar, அஜித் சார் அவர் பண்ண இது பண்ணிட்டோம்.
அஜித் சாரை பத்தி பேசுவோம். ஆமா,
இன்னைக்கு ஏன் அவர் வந்திருக்காரு அப்படின்னா, ரேசிங் போறாரு அவரு.
சரி சரி.
அந்த ரெண்டாவது ரேஸ் நடந்ததுல, மூணாவது ரேஸ் நடந்தது.
ம்.
அப்ப அங்க போறதுக்காக வந்து இங்க கொஞ்சம் ஃப்ரீ பண்ணிட்டு இருக்காரு. இப்போ ரீசெண்டா பார்த்துருப்பீங்க, ட்ரைனிங் வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. ரேஸுக்கு வந்திருக்காரு. ஸோ அவர் வந்ததுக்கு அப்புறம் இந்த சும்மா சுத்திக்கிட்டு இருக்காரு, ஆன்மீக பயணம் போயிட்டு இருக்காரு. இந்த வீடியோ பார்த்து நம்ம ஏன் சொல்ல வந்தோம்னா, இந்த வீடியோ கீழே போய் நம்ம தற்கொலை கூட்டம் இருக்கு பாரு, அந்த கூட்டம் போய் உள்ள கதறிட்டு கிடக்குது.
அதெல்லாம் கொடுமை இல்லைங்க. அஜித்தே சரியா வராது, நாங்க தான் டாப்புன்னு சொல்லிட்டு இருந்தவங்க. அஜித் ரசிகர் நாங்க, அஜித் ரசிகர் சப்போர்ட் பண்றாங்க.
அதான்
அது அவரே, அதாவது அவரே அவர் ரசிகரை யூஸ் பண்ணிக்க விரும்பல.
தலை ரசிகன் தளபதி தொண்டன்.
ஆனா நீங்க என்ன பண்றீங்க, அவர் ரசிகர் சேர்த்து யூஸ் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறீங்க.
ஆமா, கையெழுத்து.
ஆனா உண்மையான ரசிகர்களுக்கு கண்டிப்பா தெரியும் யாரா இருக்கு. அதாவதுங்க,
உண்மையான அஜித் சார் ரசிகர்களுக்கு தெரியும் யாரு நீ நடிக்கிற, யார் நீ அணில் வேஷம் போடுறன்னு அவங்களுக்கு தெரியும். கரெக்டா இருப்பான் அவனும்.
சரிங்க, ஒண்ணே ஒண்ணு கேட்குறேங்க. நடிகர்ல வந்து நீங்க எப்படி நம்புறீங்க? அவர் வந்து இங்க இருங்க, சிரிக்கிறேன் சிரிப்பு, 100 பேர் இருக்க மத்தியில சிரிப்பாங்க, 100 பேர் இருக்க மத்தியில அழுவாங்க. அப்ப நீ உண்மையா நடிக்கிறியா இல்ல உண்மையா தான் பேசுறியான்னு எப்படியா கண்டுபிடிக்கிறது?
அதுவே ஸ்கிரிப்ட் தான் நடிப்பு தான்.
எனக்கு ரொம்ப நாளா அந்த டவுட் இருக்கு. முடிஞ்சா அந்த ஃபேன்ஸுங்க கீழே வந்து தெரிவிங்க பார்ப்போம், எது உண்மை எது பொய்ன்னு தெரிய மாட்டேதுல்ல.
ஆமா
இப்போ ஒரு மனுஷன் டேரக்டா பேசுறான், அந்த ஆளு பாருங்க பேசிட்டு நீங்க வராதா வராதையா வரான்னு சொல்லிட்டு ஒரு அதுல ஒரு நேர்மை தெரியுது, உண்மை தெரியுது. எனக்கு பிடிக்கல. அவர் நினைச்சா என்ன பண்ணிக்கலாம், 4 பேர் கூப்பிட்டு செல்ஃபி எடுத்துட்டு டைம் வேஸ்ட் பண்ணிக்கிட்டு ஒரு க்ரௌடை கூட்டிட்டு கும்பலா நிக்கலாம், அசால்ட்டா கூப்பிட முடியுங்க.
ஆமா,
நீ நினைக்கிற மாதிரி கிடையாது. வாங்கப்பா வாங்கப்பா வருவானுங்க.
அவர் நினைச்சாருன்னா கூடாத கூட்டம்லாம் கூடிடும்.
ஒருத்தன் அதாங்க ஒரு தலைவனுடைய அதாவது ஒரு தனி பண்பு அதான்.
ஏன் நம்ம அப்படி சொல்றோம்? இப்ப என்னடா நீங்க வந்து அஜித் இப்படி ஓதுறீங்களே அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, இல்ல நாங்க ஓதெல்லாம் கிடையாது, எங்களுக்கு தெரியுது, கண்ணு கூட பாக்கணும்ல.
ஏங்க
ஓகே, ஒரு நல்ல மனுஷனா இருக்காருடா, ஏன்டா நம்மளுக்கு வம்பு, மக்களுக்கு என்னென்ன தேவை அதை பண்ணிட்டு போயிட்டே இருக்காரு.
ஒண்ணும் இல்லைங்க.
இப்போ மோட்டார் சைக்கிள் பண்றாரு, அவர் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு என்ன மாதிரி வாழுங்க, முதல்ல உங்க குடும்பத்தை உங்க அப்பா அம்மா பாருங்க, அப்புறமேட்டு மோட்டார் சைக்கிள் வாங்க வாங்க அப்படின்னு சொல்றாரு அவரு.
அதுதான் ஒரு மனித நேயமா
உங்க அப்பா அம்மாவா வாழ்ற மாதிரி அளவுக்கு நீங்க பணம் சம்பாதிங்க, சம்பாதிச்சு வச்சுட்டு வேணா உங்களுக்கு பிடிச்ச வேலை செய்யுங்க, உங்களுக்கு பிடிச்ச வேலை தான் உங்களை உயர்த்தும் அப்படிங்கிறாரு.
இல்லைங்க. இன்னைக்கு சிம்பிளா பாருங்க, இன்னைக்கு ரஜினி ஆகட்டும் அஜித் ஆகட்டும், இவங்கெல்லாம் என்ன பண்றாங்கன்னு கேட்டீங்களா, நீ ஃபர்ஸ்ட் உன் ஃபேமிலியை பாரு, அதுக்கப்புறம் என்ன வந்து பாருன்னு சொல்றாங்க.
ஆமா,
ஆனா இவர் என்ன பண்றாரு, என் கம்பெனிக்கெல்லாம் போகாத, அன்னைக்கு என் கம்பெனி வேலையெல்லாம் விட்டுன்னு வான்றாரு ஒருத்தர்.
ஆமா,
அவர் என்னன்னா இப்ப அவரே விட்டுன்னு போயிட்டாங்க போல இருக்கு.
திரும்ப வட்டுன்னு வந்து வட்டுன்னு வர சொல்லியா?
அதுதாங்க ஃபேக்ட். அது வேற விஷயம்.
அது பாவம், அது வேற விஷயம்.
கவனிச்சிங்களா நீங்க? ஆனா உண்மையாங்க இன்னைக்கு வந்து புஷியானதெல்லாம் தூக்குனாங்கன்னா இன்னைக்கு கட்சியுடைய நிலவரம் என்னன்னு சொல்லிட்டு அவனுக்கு நல்லா தெரியும்.
அவ்வளவுதான், ஒண்ணுமே இருக்காது.
பார்ப்போம், இல்ல தூக்கட்டும், அதுக்கப்புறம் வீடியோ போடுவோம். அப்ப சொந்தக்காரங்களும் நம்பல. இந்த கட்சி யார் கையில தாங்க இருக்கு? யார் கட்சி இது?
ஏங்க யாரு கட்சி நம்மளுக்கு என்ன, விடுங்க பாத்துக்கலாம்.
நம்ம பாருங்க, அஜித் சார் பேச வந்து ஒண்ணு அவரை பத்தி பேசுனா அரசியலுக்கு வந்து தரல அவரு. அவரை பத்தினா சினிமா ஞாபகமே இருக்க மாட்டேது, அரசியல் ஞாபகம் தான் வருது.
ஆமா,
ஏன்னா அப்ப அஜித் சார்னா போட்டி விஜய் சார் தான். அப்ப அவர் எடுத்து தான் பேசுற மாதிரி இருக்கு. ஏன்னா ரெண்டு பேரும் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது இவர் இப்படி இருக்காரு, இவர் இங்க இருக்காருங்க.
குழந்தை இருக்காரு.
அந்த பக்குவத்துல அவர் பக்குவத்துல டாப்ல இருக்காரு.
ஆமா, அதை சொல்லுங்க, அதை சொல்லுங்க.
நடிகர் அவங்க மாஸ்ல ஒரு டாப்ல இருக்கலாங்க, மாற்று கிடையாதுங்க. ஆனா அப்படி சொல்ல முடியாது, அஜித் சாருமே டாப்ல தான் இருக்காரு.
ஆமா,
ஆனா இவர் பக்குவத்துல எப்படி இருக்காருன்னு கேட்டீங்கன்னா இங்க நிக்கிறாரு, இவர் இங்க நிக்கிறாருங்க. சம்மதமே கொஞ்சம் கூட இல்லை.
சரி விடுங்க, அதை விட்டுட்டு போறாரு, எங்கேயாவது போனாரு. நம்ம வீடியோ பார்க்குறீங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர்ஸ் பண்ணி வச்சுங்க. ஏதாவது உங்களுக்கு கருத்து, ஏதாவது ஒரு கேள்வி இருந்தால் கீழே கமெண்ட்ல தெரிவிங்க. மக்கள் பிரச்சனை, உங்கள் ஊரில் ஏதாவது பிரச்சனை அப்படின்னா இதை பற்றி பேசுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா நாங்கள் அதை பற்றி பேச தயார்.
ஆமா, இப்ப நாங்க
எந்த கட்டுப்பாடும் கிடையாது. டேரெக்டாக மக்களுக்கான குரல், எந்த டிவிக்கு, டிஎம்கே, ஏடிஎம்கே, என் எதாக இருந்தாலும் கேள்வி கேட்கப்படும். எதுக்கும் நாங்கள் ஆட்சேபணம் இல்லை. இதால எங்களுக்கு பாதிப்பு இருந்தாலும் பரவாயில்ல, நாங்கள் பாதிக்க தயார்.
இப்ப நம்ம எபிசோடு அடுத்த எபிசோடு அதான் பண்ண போறோம். என்ன பண்ணோம், மக்களுக்கு நடக்கக்கூடிய பிரச்சனைகள் லைவா போயிட்டு பார்த்து நாங்க பேசினா இன்னைக்கு எந்த அரசியல்வாதியும் பேசுற மாதிரி தெரியல.
ஆமாம் ஆமாம்
இப்ப இன்னைக்கு விஜய் சார் வந்து ஏன் பேசுறோம்னா அவர் மாற்றா வருவார் நினைச்சா மரலன்றதுக்காக பேசிட்டு இருக்கோம், அவ்வளவுதான் விஷயம். அது மாதிரி எங்க தப்பு நடக்குதோ யாருனாலும் யார் வேணாலும் இருக்கட்டும், அவங்கள இந்த தப்பு நடக்குதுன்றத அவங்கள குறை சொல்ல விரும்பல, சுட்டி காட்ட போறோம், செயல்படுத்துங்கன்னு சொல்ல போறோம், ரெக்வஸ்ட் பண்ண போறோம்.
ஆமாம்.
அதுக்கான எபிசோட தொடர்ந்துமே பார்ப்பீங்க நீங்க.
நன்றி, வணக்கம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, தொடர்ந்து வீடியோ வந்துட்டே இருக்கும். Thank you.
நன்றி.